என் அன்பு குழந்தையே, இன்று இரவு சரியாக 12 மணிக்கு உன் இல்லத்தில் இந்த சக்தியினுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கும். இதை கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் சொல்ல வந்தவுடன் என் பிள்ளை பதட்டத்துடன் இந்த வாக்கினை கேட்காமல் சென்று விடாதே. ஒருவேளை அப்பன் சொல்வதை கேட்டு நமக்கு இரவில் உறக்கம் வராமல் போய்விடுமோ, நம் பயத்திலேயே இருந்து கொண்டிருப்போமோ என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு உனக்கான சந்தோஷத்தை நீ தொலைத்து விடாதே. என் குழந்தைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் உன் வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருப்பது என்பதையும் உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிவிடத்தான் உன் அப்பன் வந்திருக்கின்றேன். ஏனென்றால் சில நாட்களாக நீ பட்ட அவமானங்களும் உனக்கு வந்த பிரச்சனைகளும் உனக்கு அதை உணர்த்தி கொண்டுதான் இருக்கிறது அல்லவா? செல்லமே, நீ பட்ட ஒவ்வொரு வேதனைகளும் இந்த வாழ்க்கையை உனக்கு எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையை எப்படி வாழப் போகிறோம் என்று நீ எண்ணாமல் நாம் இப்படித்தான் வாழப் போகிறோம் என்ற எண்ணத்தோடு வாழத் தொடங்கிவிட்டாய் அல்லவா? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது எல்லா நேரங்களிலும் சந்தோஷத்தை கொடுப்பது இல்லை. சில நேரங்களில் கஷ்டங்களையும் கொண்டு வந்து கொடுக்கிறது அல்லவா? எந்த நேரத்தில் நமக்கு எதை கொடுத்தாலும் அதை இரண்டையும் சரிசமமாக பார்த்து இந்த வாழ்க்கையை நாம் அனுபவித்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் நம் வாழ்க்கையின் மீது இருக்கக்கூடிய பிடிப்பானது இல்லாமல் போய்விடக்கூடாது அல்லவா? செல்லமே, நாம் எந்த ஒரு விஷயத்தை பெற்றுக்கொள்வதாக இருந்தாலும் அதிலிருந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுவே பிரச்சனைகளாக இருந்தாலும் அதிலிருந்தும் நமக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைக்கத்தான் செய்கிறது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ எத்தனையோ விஷயங்களை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். அப்பொழுதெல்லாம் நீ நன்றாக உணர்ந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இங்கு யாருக்குமே உன்னை பற்றிய உண்மையான அக்கறை கிடையாது. எந்த ஒரு மனிதர்களும் உனக்காக இறங்கி வரப்போவது கிடையாது. யாரும் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று மனதார நினைப்பதும் கிடையாது. அதனால் என் குழந்தையே, இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன நன்மைகளையெல்லாம் எப்போதும் நீ தயங்காமல் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளையெல்லாம் நீ புரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொண்டால் உனக்கான அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல முடிவுகளை கொடுக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இதற்கு முன்பு உனக்கு கஷ்டங்கள் யாரால் வந்தது, யாரால் உனக்கு சந்தோஷங்கள் கிடைத்தது என்றெல்லாம் சற்று சிந்தித்துப்பார்.
உன் அப்பன் எதற்காக இதையெல்லாம் உன்னிடத்தில் இப்படி சொல்கிறேன் என்பதை உன்னால் எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, இரவு என்பது உறங்கச் செல்வதற்கு முன்பாக தேவையில்லாத குப்பைகளையெல்லாம் மனதில் சுமப்பதற்காக அல்ல. நல்ல விஷயங்களை நல்லபடியாக நினைத்து கொண்டு நிம்மதியான உறக்கத்தை எடுத்துக்கொள்வதற்காகத்தான் இரவானது வருகிறது. அதனால் இரவு நேரத்தில் நல்லதை மட்டுமே சிந்தித்து நீ நன்றாக தூங்க வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகள் எல்லாம் தானாகவே தெரிய வரும். உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னால் புரிந்து கொள்ளவும் முடியும். உன் வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தது, எவ்வளவோ வேதனைகளும் இருந்தது. எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும், எப்படியாவது நாம் சாதித்து காட்ட வேண்டும் என்று நினைத்த உனக்கு இந்த கருப்பண்ண சாமி சொல்கின்ற செய்தி நிச்சயமாக மிகப்பெரிய வரப்பிரசாதமாகத்தான் இருக்கும். என் பிள்ளையே, இரவில் உன்னுடைய இல்லத்தில் ஒரு சக்தியின் நடமாட்டம் இருக்கும் என்று நான் சொன்னேன் அல்லவா? அப்படியானால் உன்னுடைய கவனமும் என் பக்கம்தான் இருக்க வேண்டும். இந்த karuppan சொல்கின்ற விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொண்டால்தான் உன் இல்லத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உனக்கு தெரிய வரும். உன்னுடைய இல்லத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வாய். இதுவரை இதுவெல்லாம் தெரியாமல்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உனக்கு நல்லது நடக்கின்றதா தீயது நடக்கின்றதா என்பதெல்லாம் இதுநாள் வரையிலும் உணர முடியவில்லை. என் பிள்ளையே, இதுவெல்லாம் தெரிந்து கொண்டால் உன்னுடைய மனது நிச்சயமாக அமைதிப்படும் அல்லவா? இந்த karuppan அதனால்தான் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை முன்கூட்டியே விளக்கிவிட வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறேன். உன்னை சுற்றி நடப்பதெல்லாம் நன்மைக்காகவா அல்லது தீமைக்காகவா? உன் இல்லத்தில் என்ன சக்தி இருக்கிறது என்று நீ கவனமாக கேட்டுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் ஒரு சக்தியின் நடமாட்டம் இன்றுதான் நடக்க இருக்கிறதா அல்லது இதற்கு முன்பே இருந்தே நடமாடுகிறதா? இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, ஒருவேளை இந்த வாக்கினை நீ நாளைய விடியலில்தான் கேட்கிறாய் என்றால் அப்பொழுது நீ சிந்தித்துப்பார். இந்த அப்பன் சொன்னது என்னவென்று நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். ஒருவேளை இந்த வாக்கினை நீ நாளைய விடியலில்தான் கேட்கிறாய் என்றால் அப்பொழுது சிந்தித்துப்பார். நான் சொன்னது இந்த நேரத்தில் எப்படி இந்த நடமாட்டத்தை உணர்ந்தாய் என்று நிச்சயமாக உனக்கு தெரிய வரும். என் பிள்ளையே, இந்த karuppan சொல்கின்ற இந்த செய்தியை தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, உன்னுடைய இல்லத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை எப்பொழுதுமே தெளிவாக நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கே தெரியவில்லை என்றால் நம்மால் எப்படி இந்த வாழ்க்கையை நன்றாக வாழ முடியும்? என் குழந்தையே, நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். முதலில் ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொள். இரவு நேரங்களில் தெய்வத்தின் நடமாட்டமும் அதிகமாக இருக்கும், தீய சக்திகளின் நடமாட்டமும் அதிகமாக இருக்கும்.
உன்னுடைய இல்லத்திற்குள் தீய சக்திகள் நுழைய முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது. ஏனென்றால் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் உனக்கு காவலாக நின்று கொண்டிருப்பது உன்னுடைய குல தெய்வமும் உன்னுடைய காவல் தெய்வமான கருப்பண்ணசாமி. அதோடு உன் வராகி தாயும் துணையாக சேர்ந்து நிற்கும் பொழுது உன்னுடைய முன்னோர்களும் அங்கு வந்துதான் செல்கிறார்கள். அதே நேரத்தில் உன் இல்லத்தில் வசிக்கக்கூடிய கன்னிப்பெண் தெய்வமும் நடமாடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். எத்தனையோ தெய்வங்கள் எல்லாம் உனக்கு காவலாக நிற்கும் பொழுது நிச்சயமாக உன் இல்லத்தில் தீய சக்திகளின் நடமாட்டம் இருப்பதற்கு ஒரு சிறு துளி அளவு கூட வாய்ப்பு இல்லை. அப்படியானால் இன்று இரவு உன் இல்லத்திற்குள் நடமாடப் போவது நல்ல சக்தி, அதுவும் தெய்வ சக்தி. இந்த தெய்வ சக்தியை எப்படி உணர்வாய் தெரியுமா? இரவு நேரத்தில் சட்டென்று உனக்கு விழிப்பு வரும். வரும்பொழுது என் பிள்ளை, நீ தண்ணீரை குடித்துவிட்டு ஆற அமர அமர்ந்துவிட்டு அதன் பிறகு மீண்டும் படுக்கச் செல்லலாம் என்று நீயாகவே தூங்கி விடுவாய். பிள்ளையே, இப்படி நீ செய்வாயானால் நீ உணர்ந்தது தெய்வ சக்தி என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அதன் பிறகு உனக்கு உறக்கம் நிம்மதியாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் சந்தோஷமான செயல்களும் நடக்கப் போகிறது என்பதை உன் மனதே உனக்கு எடுத்துச் சொல்லும். வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல நிலையை அடையப் போகிறோம் என்ற உணர்வையும் அது உனக்கு கொடுத்து விடும். என் குழந்தையே, இதையெல்லாம் நீயாகவே புரிந்து கொள்ளத்தான் போகிறாய். தெய்வ சக்தி இல்லத்தில் நடமாடுவது என்பது அத்தனை சாதாரணமான விஷயம் அல்ல. இது எல்லோருக்கும் கிடைத்து விடாத பாக்கியம். உன்னுடைய இல்லத்திற்குள் கேட்கின்ற ஒரு சிறு சத்தம் உன்னை விழிக்கச் செய்கிறது என்றால் அது தெய்வத்தினுடைய சக்திதான், தெய்வத்தினுடைய நடமாட்டம்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உன் இல்லத்திற்குள் மூலை முடுக்குகளில் ஏதேனும் தீய சக்திகள் இருந்தாலும் அதையெல்லாம் விரட்டி அடித்து எதிர்மறையான சக்திகளையெல்லாம் நீக்கி விடுவார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள். இதனால் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அதிசக்தி வாய்ந்த அற்புதமான நாள் இன்று என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாளில் நீ உன் வீட்டில் தெய்வ சக்தியை உணர்ந்து விட்டாயானால் நீ நிஜமாகவே பாக்கியசாலி. என் பிள்ளையே, இதற்கு மேலும் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் ஒரு விஷயத்தை நீ நிச்சயமாக செய்யலாம். அது என்ன தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற பூஜை அறையை நீ கடந்து வா. நிச்சயமாக அங்கிருந்து உனக்கு நல்ல மனம் வரக்கூடிய விபூதியோ அல்லது நீ பூஜை அறையில் வைக்காத ஒரு மலரின் வாசமோ தெய்வத்தின் சக்தியை உனக்கு உணர்த்திவிடும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ கஷ்டங்கள் என்று எல்லாவற்றையும் கடந்து வந்ததையெல்லாம் நீ மறக்க முடியாமல்தான் நின்று கொண்டிருக்கிறாய். இந்த நேரத்தில் தெய்வத்தின் துணை உன் இல்லத்திலேயே இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால் உன் மனது நிச்சயமாக அமைதி அடையத்தான் செய்யும். உன்னுடைய மனது இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் பெற்றுவிடத்தான் துடிக்கும் என்பதை புரிந்து கொள். எந்த நேரத்திலும் எந்த கஷ்டங்களையும் என் பிள்ளை இனி அனுபவிக்காமல் இனி வரப்போகின்ற நல்ல நிலையை மட்டுமே நீ அடையத்தான் போகிறாய். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடத்தில் எத்தனையோ முறை காலம் வரும்போது உனக்கான நல்லது நடக்கும் என்று நான் சொல்லியிருக்கிறேன் அல்லவா? அப்படிப்பட்ட நல்ல நேரம்தான் உனக்கு இப்பொழுது வந்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொள். இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் இனி உன் வாழ்க்கையில் நீ முன்னேறுவதை எந்த ஒரு தீய சக்திகளாலும் தடுத்துவிட முடியாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.